ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்த்தா, நான் இன்றைக்கி கட்டை பேக் எடுத்துருக்குங்க. உங்கள் வீட்டில் பழைய கட்டை பேக்காக தான் எடுத்து 2 பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் 2 பீஸ் போல் கட் பண்ணி எடுத்துருக்கேன், நீங்களே பாருங்கள். இந்த கட்டை பேக் நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டாண்டு மாதிரிக்குள்ளே நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாண்டு சைஸ்க்கு நம்ம கட்டை பேக்கை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டாண்டை சைடில் வச்சுட்டு ஒரு பீஸ் கட்டை பேக் எடுத்து வச்சுட்டு அது மேலால் நீங்கள் ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி கூடவே நீங்கள் சிசர் வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் இதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் வீட்டில் காமிக்கிற பாருங்க, இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. பாருங்க, நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இது போல் உங்ககிட்ட எத்தனை கட்டை பேக் இருந்தாலும் இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண பீஸை நீங்கள் எடுத்துக்கலாம். நான் மொத்தமாக 2 பீஸ் போல் மட்டும் கட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் சைடில் வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு ஸ்டாண்ட் எடுத்து இல்லையா, அந்த ஸ்டாண்டை நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட்டை பேக் கட் பண்ணோம் இல்லையா, அந்த துணியை நீங்கள் இது மேலே வச்சு விட்டுக்கலாங்க. நம்ம கட்டைப்பை வச்சுட்டு அந்த கட்டைப்பை இது போல் நீங்கள் வச்சு விட்டாலே பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஃப்ரிட்ஜு சீட்டில் ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்குவீங்க. அந்த மாதிரி வாங்காமல் இது போல் நீங்கள் துணியால் ஆன எந்த பேக்காக இருந்தாலும் இது போல் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கும் நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு மணி சேவிங் டிப்பாக இருக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழைய ஸ்க்ரப்பை எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணுறது நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பழைய சீப்பு எடுத்துக்கலாங்க. கூடவே நீங்கள் ஒரு லப்பர் எடுத்துக்கலாம். பழைய சீப்பை நீங்கள் எடுத்துகிட்டு அந்த பழைய சீப்பு மேலே நீங்கள் ஸ்க்ரப்பை நல்லா டைட்டாக நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. இது போல் நல்லா நீங்கள் அழுத்தி விட்ட பின்னாடி லப்பர் பேண்டு நல்லா நீங்கள் டைட்டாக நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. இதை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டு சிங்கில் நம்ம நார்மலாக கை வச்சு தானே க்ளீன் பண்ணுவோம். அந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக இது போல் நீங்கள் சீப்பை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கையுமே வலிக்காது. அது மட்டும் இல்லாமல் சிங்க்குமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாங்க. எப்பவும் போல் நீங்கள் சோப்பு இல்லை பவுடர் எதனாலும் போட்டுட்டு இந்த சீப்பை வச்சு நீங்கள் தேய்ச்சாலே போதுங்க, ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போதும் இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் சீப்பில் ஸ்க்ரப்பு போட்டு இந்த மாதிரி தேய்க்கும் போது அழுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும், கை வலி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக அந்த டிப்பு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒரு பழைய மூடி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டபுள் டேப்பு கொஞ்சம் லென்த்தாக நீங்கள் கட் பண்ணிட்டு அந்த மூடி மேலே இது போல் நீங்கள் ஒட்ட வச்சுக்கணும். அதுக்கப்புறம் மேலே இருக்கிற ஸ்டிக்கர் நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டிக்கர் நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி உங்கள் கிச்சனுக்குள்ளே எங்கே வேணாலும் நீங்கள் ஒட்ட வச்சுக்கலாம். நான் பாருங்கள் கிச்சன் டைல்ஸை நான் ஒட்ட வச்சுக்க போகிறேங்க. இது போல் மூடியை நீங்கள் கொண்டு போய் டைட்டாக நீங்கள் ஒட்டி வச்சுக்கணுங்க. ஒட்டி விட்ட பின்னாடி லைட்டாக கை வச்சு நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தாங்க நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இது எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் குக்கர் லப்பர்லாம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே இது மேலே நம்ம போட்டு வச்சுக்கலாம். பார்க்கவும் நீட்டாக இருக்கும், கீழே விழ செய்யாது. கண்ணுக்கு முன்னாடி இருந்தாலே டக்குன்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு சிலிண்டர்லாம் வச்சுன்னு ரொம்ப துருப்பிடிச்சு போயிருக்கு இல்லையா, அந்த துருக்கரை நீங்கள் 5 நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு கப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா பாதி லெமன் ஜூஸு ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே நீங்கள் தோசை மாவுக்கு சேர்க்கக்கூடிய சோடா நீங்கள் எடுத்துக்கோங்க. பாதி ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சால்ட்டும் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் கோல்கேட் பேஸ்ட்டு கொஞ்சம் போல் மட்டும் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ணாலும் அதில் கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் நீங்கள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி நீங்கள் சேர்த்துக்கணுங்க. தண்ணிங்க சேர்த்ததுக்கப்புறம் கை வச்சுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அந்த சோடா சால்ட்டு பேஸ்ட்டு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகணும். அதனால் நீங்கள் கை வச்சு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு நியூஸ் பேப்பர் இல்லை நார்மல் பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி நியூஸ் பேப்பர் எடுத்து நல்லா நீங்கள் கசக்கிக்கோங்க. இது போல் நீங்கள் நல்லா கசக்கிட்டு அந்த டப்பா உள்ளுக்குள் நல்லா நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. இந்த லிக்விட் கூட நல்லா ஊறணுங்க. அதனால் நீங்கள் நல்லா அழுத்தி விட்டுட்டு சும்மா நீங்கள் ஒரு 10 செகண்ட் மட்டும் நீங்கள் விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க 10 செகண்ட் போல் ஆயிடுச்சு. நியூஸ் பேப்பர் லிக்விடில் நல்லா ஊறிருக்குங்க. இதை வச்சு நம்ம எப்படி துருக்கரையை போக வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பாருங்க சிலிண்டர் வச்சு கரைதாங்க போகவே இல்லை. ரொம்ப நாளாச்சு. அதுவும் மட்டும் இல்லாமல் லைட்டான கரையாக இருந்தால் போயிடும். ஆனால் அதிக விடாப்படை கரையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கரைச்சி வச்ச லிக்விடு அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பரை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிலிண்டர் மேலே எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி கொடுங்க. சும்மா நீங்கள் கை வச்சு லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே அந்த துருக்கரை ஃபுல்லாகவே போயிடுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. துருக்கரை எங்கெங்கே இருக்கோ எல்லா இடங்களுமே இந்த நியூஸ் பேப்பர் லிக்விட் தொட்டு எல்லா பக்கம் நீங்கள் தேய்ச்சி விடுங்க.
பாருங்க, இப்போ நம்ம நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. ஒரு சில இடங்கள் ரொம்ப டார்க்காக இருக்கு இல்லையா, அது இருக்கட்டுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லா இடம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விட்ட பின்னாடி ஒரு நிமிஷம் போல் இந்த லிக்விடில் நீங்கள் அப்படியே ஊற விடணுங்க. ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த லிக்விடில் நல்லா ஊறிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரப்பு, விம் சோப்பு இல்லை விம் ஜெல் எதுனாலும் எடுத்துக்கலாங்க. கை வச்சு தண்ணி ஃபுல்லாகவே நீங்கள் தள்ளி விட்ட பின்னாடி நம்ம ஸ்க்ரப்பு போட்டு நல்லா நம்ம தேய்ச்சிக்கலாம். ஸ்க்ரப்பு போட்டு தேய்க்கும் போதும் ரொம்ப நேரம் நீங்கள் தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே அந்த அழுக்கு கரை ஃபுல்லாகவே ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். நீங்களுமே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடும். துரு கரை இருந்த இடமே தெரியாதுங்க, அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இப்போ நம்ம எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி முடிச்ச பின்னாடி கை வச்சு அழுக்கு ஃபுல்லாக தள்ளி காமிச்சிருக்கேன், நீங்களே பாருங்கள். அந்த துரு கரை இருந்த இடமே தெரியலங்க, அந்தளவுக்கு க்ளீனாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு துணி ஒன்று எடுத்துக்கலாங்க. துணி வச்சு இந்த அழுக்கு ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்க, துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்த பின்னாடி அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நீங்கள் நார்மல் தண்ணி நல்லா நனைச்சிட்டு எல்லா பக்கம் தொடச்சி விட்டுருங்க. இப்போ பார்க்க ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. துருக்கரை இருந்த இடமே தெரியலங்க, காணாமல் போயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப்பு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சிலிண்டர் எப்போ வச்சாலும் சரிங்க, அதுக்கு அடியில் நீங்கள் மேட்டோ இல்லைனா ஒரு நியூஸ் பேப்பரை மடித்து போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் சிலிண்டர் வச்சு விடுங்க. அப்போ தாங்க துருக்கரை படாமல் இருக்கும். இந்த விட இந்த டிப்பு உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.